Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு உலகத்தாரை காட்டிலும் ஆண்டவர் உங்களை மேன்மையாய் வைத்திருக்கிறார். சில காரியங்கள் இருக்கலாம், குறைபாடுகள் இருக்கலாம், அது நம்ம நிமித்தம் தானே தவிர்த்து கர்த்தரால் அல்ல. என் அன்பான தேவ பிள்ளைகளை, ஏசாயா 61:9 சொல்லுது, அவர்களை பார்க்கிலும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்களாம். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று மற்றவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. கர்த்தர் உங்களை அப்படித்தான் உயர்த்தி கொண்டிருக்கிறார். உயர்த்துவார் இல்லை, உயர்த்தி கொண்டிருக்கிறார். நீங்க போன வருஷம் எப்படி இருந்தீங்க, அதுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்கன்னு பாருங்க. அதை காட்டிலும் ஆண்டவர் இன்றைக்கு மேன்மையாய் வைத்திருக்கிறார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சோ கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்க, முழு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம மற்றவர்களை காட்டிலும் மேன்மையாய் ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளை ஆண்டவரே, அவர்களை காய்மகாரமாய் பார்த்தவர்கள், எரிச்சலாய் பார்த்தவர்கள், பொறாமையாய் பார்த்தவர்கள், போட்டியாய் பார்த்தவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் பிள்ளைகளை உயர்த்தி வையும். இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் இவர்களை நடத்துவீராக. சகல நன்மையினாலும் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். நாமத்தை கர்த்தனை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.